அடுத்தது ஆர்ட்ஸ் காலேஜா இருக்கட்டும், MBBS, அதே MBBSல 95 விழுக்காடு கல்லூரிகள் இந்த மாதிரி தேசிய கல்விக் கொள்கைகளை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் நலத்திட்டங்களை தடுக்கிறதுக்காக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். நிர்வாகிகளை ஏதாவது ஒரு நிகழ்வை வந்து நடக்க விடாம தடை செஞ்சிருக்கிறாங்களா? இந்தி கூட்டணின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த கூட்டணி இருக்கே தவிர வேற எங்கேயுமே அந்த கூட்டணி இல்லை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு தினேஷ் ரோடி அவர்கள். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். ஒரு 2 நாட்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறாரு, உங்களில் ஒருவன் சொல்லிட்டு. திடீர்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கே இதுக்கெல்லாம் பதிலெல்லாம் கொடுத்துட்டாரு 2 நாட்களுக்கு முன்பாகவே. இந்த மும்மொழி கொள்கையை பேஸ் பண்ணி இன்னைக்கு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இது என்ன வீடியோக்கு வீடியோவா சார்?
அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எங்களுடைய தலைவர் வந்து என்ன விஷயத்துக்கு கொடுக்கணுமோ அவர் வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், நாடு ரொம்ப செழிப்பாக இருக்கிறது, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி, என்னை எல்லாரும் அண்ணான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு எங்க தலைவர் வீடியோ போடணும். எங்க தலைவர் வந்து சாதாரண காமன் மேனுக்கு உள்ள பிரச்சனைய பிரதிபலிப்பா கொண்டு வந்து பேசுறார். இந்த 40 வருஷ காலமா நாங்க இந்திய எதிர்ப்பு அது இதுன்னு நீங்க இந்திய எதிர்ப்பு பண்ணதெல்லாம் சரிதான். பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துலயுமே இந்திய எதிர்ப்பு நீங்க பண்ணது தப்புன்னு நம்ம சொல்லவே இல்லை. அந்த காலகட்டத்துல இந்திய திணிக்கணும்னு முயற்சி எடுத்து இந்திய திணிச்சது காங்கிரஸ் கட்சி. அதை நீங்க எதிர்த்தீங்களா? நாங்களும் கூட இருந்து அதை சப்போர்ட் தான் பண்றோம். இதே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்திய கடுமையாக எதிர்த்தவர் அந்த மாநிலத்துல குஜராத்ல. அவர் ஒருபோதும் அவர் வந்து நரேந்திர மோடி ஒன்றும் ஹிந்திக்காரர் கிடையாது, அவர் ஒரு குஜராத்தி. அவருக்கே ஹிந்தி ஓரளவுக்கு தான் தெரியும், ஏதோ பேசுற அளவுக்கு மேனேஜ் பண்ற அளவுக்கு தான் தெரியும். ஏதோ இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரியும் நரேந்திர மோடி ஒரு ஹிந்திக்காரரு, அவர் வந்து ஹிந்தியை திணிக்கணும்னு நினைக்கிறாரு, இப்ப சமஸ்கிருதத்தை திணிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஹிந்தியை விட்டுட்டு இப்ப அடுத்த கட்டத்துக்கு சமஸ்கிருதத்துக்கு உள்ள போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இவர்களுடைய குற்றச்சாட்டுகளை அடுத்தடுத்து சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு வர வேண்டிய நலத்திட்டங்களை தடுக்கிறதுக்காக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். நாங்க நீட்டை தடுப்போம், நீட்டை காலி பண்ணுவோம், நீட்டை நிப்பாட்டிடுவோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள், கிராமப்புற மாணவர்கள் எல்லாரும் நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிறத தடுத்து அவங்கள இன்னைக்கு வந்து நிறைய மாணவர்கள் கிராமப்புற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் பாஸ் ஆகி இன்னைக்கு நீட் எக்ஸாம் மூலமா டாக்டர் ஆயிருக்கிறாங்க. இந்த பர்சன்டேஜ் வந்து இன்னும் டபுள் மடங்கு ஆயிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க வந்து வாயை மூடிட்டு இருந்திருந்தாங்கன்னா. ஆனா இவங்க தொடர்ந்து மக்களுக்கு முன்னாடி நாங்க நீட்டை ஒழிச்சிருவோம், நீங்க நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம், ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாங்க ஒழிச்சிருவோம்னு ஒவ்வொரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடியும் மாணவர்களுக்கு ஃபால்ஸான ஹோப் கொடுத்து அவங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. அது தொடரக்கூடாது தமிழ்நாட்டுல. இந்த தொடர் நிகழ்வு இதோட தடுத்து நிப்பாட்டப்படணும். எந்த ஒரு கட்சி அவன் எதிர்த்து நின்னாலும் பரவாயில்ல, மக்களோட நாங்க நிக்கிறோம், மக்கள் எங்களோட நிக்கிறாங்க. மக்களுக்கு என்ன களத்துல வேணும், அவங்களுக்கு என்ன தேவை தேவை இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் வேண்டாம்னா சேர்ந்து எதிர்த்து ரோட்ல நின்று போராடட்டும். எங்களுக்கு PM Sri திட்டம் வேண்டாம், எங்களுக்கு எஜுகேஷன் பாலிசி வேண்டாம், எங்களுக்கு எதிராக இருக்குன்னு மக்கள் எல்லாரும் களத்துல வந்து இறங்கி இறங்கி நின்று எதிர்க்கட்டும், நாங்க ஒத்துக்கிறோம். அதை விட்டுவிட்டு இந்த திமுக இவங்களுக்கு ஒத்து ஊதுறதுக்கு தவெக, நாம் தமிழர் சீமான் இவங்க எல்லாரும் வந்து நாங்க நீட்டை எதிர்க்கிறோம், இந்த மாதிரி தேசிய கல்விக் கொள்கைகளை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற விஷயத்த மக்களிடம் தோலுரித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்களுடைய மாநில தலைவர் கடுமையாக களத்துல எதிர்த்துட்டு இருக்கிறார். இன்னைக்கு அதற்கான பணியை இறங்கியிருக்கிறார்.
சார், இங்க வந்து பொதுவாகவே இந்த அரசு அதிகாரிகள் அவங்களுடைய குழந்தைங்க வந்து அரசு பள்ளியில படிக்கிறது கிடையாது. அது மாதிரிதான் தலைவர்கள் நிறைய பேரோட குழந்தைங்களும் அரசு பள்ளியில. அரசு பள்ளி வந்து பொதுவாகவே இங்க வந்து யாருக்கு வந்து ரொம்ப அந்த வறுமை கோடு அந்த மாதிரி இருக்காங்க, இல்ல ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கானதுங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து நம்ம கொண்டு போயிட்டோம். டிஃபால்ட்டா நிறைய கல்வி நிலையங்கள் கல்வி தரோம்னு நீங்க சொன்ன மாதிரி பேமெண்ட் கொடுத்து எஜுகேஷனை கொடுத்து இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க வந்து எப்படி சார் எதிர்பார்க்கறீங்க? ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்ஸே வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கலாங்கும் போது எப்படி வந்து அரசியல் தலைவர்கள்லாம் அவங்க பசங்களை வந்து அந்த ஸ்கூல்ல படிப்பாங்க? ஏன்னா இன்னைக்கு பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அதை ரொம்ப ஹைலைட் பண்ணி சொன்னார் இல்லைங்களா?
அதாவது நீங்க அடிப்படை தரமான கல்வியை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுக்காம எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நீங்க உங்க பிள்ளைய போய் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நீங்க முதல்ல நம்மளுடைய பிரதமர் என்ன சொல்றாங்க, கல்வியோடைய அடிப்படை கல்வியோட தரத்தை இம்ப்ரூவ் பண்ணுவோம், சாதாரண அரசாங்க பள்ளிகளுக்கு கூட தரமான கல்வியை கொடுக்கணும். அவர் வந்து ஒன்னும் ஏதோ நடக்காத விஷயத்த பேசல. குஜராத்ல கவர்மெண்ட்ஸோட ஸ்கூல் எல்லாமே மாடல் ஸ்கூலுக்கு ஈக்குவலா இயங்கிக்கிட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பள்ளியில வந்து சீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு சீட்டு வேணும்னு எத்தனையோ மக்கள் எங்க கிட்ட வந்து கேக்குறாங்க. சார் ஏதாவது எம்பி கோட்டால வாங்கி கொடுங்க, நீங்க பரிந்துரை பண்ணி எங்களுடைய மாணவர்களுக்கு வாங்கி கொடுங்க. எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பங்களிப்புல இந்த கேந்திர வித்யாலயால தரமான கல்வி கிடைக்குது அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியுது. அங்க மும்மொழி கல்வி திட்டம் கத்துக் கொடுக்குறாங்கிறது மக்களுக்கு தெரியுது. அதனால அந்த மக்கள் எல்லாருமே எங்க கிட்ட, எங்களை மாதிரியான பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்கள் கிட்ட வந்து அவங்க வந்து கேட்கிறாங்க. அது அந்த அந்த பல்ஸ் வந்து எங்களுக்கு புரியுது, அந்த கஷ்டம் எங்களுக்கு புரியுது. தங்களுடைய குழந்தைகளுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளோட வயிறை காய போட்டுனாலும் நம்மளுடைய குழந்தைக்கு தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுடைய எண்ணமா இருக்குது. அந்த எண்ணத்தின் மூலமாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற கல்வி நிலையங்கள் எல்லாமே திமுக காரனோடது. இங்க ஸ்கூல்ஸ் நடத்துறானா எல்லாமே திமுக காரன், சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி சிலபஸ் எல்லாமே திமுக காரனோட கல்வி நிலையங்கள்ல தான் நடக்குது. அதே மாதிரி இங்க இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது ஆர்ட்ஸ் காலேஜா இருக்கட்டும், எம்பிபிஎஸ், அது எம்பிபிஎஸ்ல 95 விழுக்காடு கல்லூரிகள் இன்னைக்கு திமுக காரனோட பினாமி, திமுக காரங்களோட நேரடியான கல்லூரியா தான் இருக்குது. அதனால இவங்களுக்கு இப்ப வந்து வைத்தறிச்சல். ஏற்கனவே நீட் எக்ஸாம்ல அவங்க பார்த்துட்டாங்க, அவங்களுடைய கட்டண கொள்ளைக்கு எல்லாத்துக்கும் அடியோட நம்மளுடைய பிரதமர் வந்து ஒழிச்சு கட்டி இருக்கிறார். அதனால இப்போ வந்து ஐயோ நீட்லயே நம்ம வருமானத்தை இழந்துட்டோம், இன்னும் அடுத்து கல்விகளுக்கும் இந்த நிலைமை வந்துருச்சுன்னா கல்வியிலையும் வந்து நம்ம ஸ்கூல்ஸ்லயும் நம்ம வருமானத்தை இழந்துருவோம், பொதுமக்கள் எல்லாரும் இந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கூல் எய்டட் ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணிடுவாங்க, நமக்கான ஸ்ட்ரென்த் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இன்னைக்கு அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்து அரசு. அதுக்கு சிங்சா அடிச்சிட்டு இருக்கிறாங்க கூட இருக்கிற எல்லா கட்சியும். நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிக்கிறோம், நாங்க அதுக்கான மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறவன் கூட அவங்களுடைய கொள்கையை தான் பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கான எதிர்கொள்கையை பேசுறதுக்கு யாரும் இல்லை. இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை கூண்டோட வீட்டுக்கு அமைச்சு அந்த அதுக்கான எல்லா திட்டங்களையும் முறியடிச்சு ஒரு வளர்ச்சி திட்டத்தை கொடுக்கறதுக்கான சரியான திட்டத்தையும் பாலிசியையும் பத்தி பேசுறது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் அவங்களை எதிர்த்து பேசுறதுக்கும் தயாரா இல்ல, எதிர்த்து களமாடுறதுக்கும் தயாரா இல்ல. பேருக்கு நாங்க அவங்களை எதிர்த்து பண்றோம் செய்யறோம்னு ரெண்டு டயலாக் வேணா பேசிட்டு போவாங்களே தவிர களத்துல யார் அரெஸ்ட் ஆறா? ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டன் தான் இன்னைக்கு அரெஸ்ட் செய்யப்படுறான். ஒரு போராட்டம்னா வீட்டை விட்டு வெளியில கூட போக விடாம வீட்டுக்கு முன்னாடி போலீஸை போட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா இதே தவெக கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நாங்க 20% வாங்கிருவோம், 40% வாங்கிருவோம்னு பெருசா வந்து கதை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களே, 4-5 வியூக வகுப்பாளர்களை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்களே. திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் அவங்களை எங்கேயாவது கைது பண்ணியிருக்கிறாங்களா? அவங்க கட்சி நிர்வாகிகளை ஏதாவது ஒரு நிகழ்வை வந்து நடக்க விடாம தடை செஞ்சிருக்கிறாங்களா? இது வரைக்கும் எல்லா நிகழ்ச்சியும் அவங்களோட சேர்ந்து நடந்துட்டு இருக்கிறாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தோட பி டீம் வந்து தவெக கட்சி, இங்கிட்டு சி டீம் வந்து நாம் தமிழர் கட்சி. இவங்களை வந்து மக்கள் என்னைக்கோ புறக்கணிச்சுட்டாங்க. நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி 2026 ஆட்சியில் அமரும். மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாத்தையுமே பாரதிய ஜனதா கட்சி தான் கொண்டு வந்து சேர்க்க போகுது.
சார், நான் பி டீம் சி டீம் நீங்களே சொல்லிட்டீங்க, அதனால நான் அந்த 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 ப்ராசஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகல. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட வீடியோல ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தார். அதாவது அகில இந்தியாவுக்கே, இந்தியா என்டையர் இந்தியாவுக்கே ஹிந்தி கூட்டணி வெற்றி பெறும் மாடல் கூட்டணி, அதாவது ஹிந்தி கூட்டணி வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தமிழகத்துல ஆட்சி இருக்கு, தமிழகத்துல நாங்க அதை செயல்முறைப்படுத்தி காட்டியிருக்கோம், வட மாநிலங்கள்ல கூட அந்த ஹிந்தி கூட்டணி வெற்றி பெற முடியாத போது தமிழகத்துல வந்து இங்க பாஜக வளராம நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. இது பற்றி உங்கள் பார்வை சார், ஒரு பாஜக நிர்வாகியாக?
இந்தி கூட்டணிங்கிறது வெடிச்ச பலூன், ஒரு பலூன் மாதிரி உருவாகி இன்னைக்கு பின்ன வச்சு குத்தி விட்டு ஆளாளுக்கு ஒரு பின்ன வச்சு குத்தி விட்டு அது வெடிச்சு போச்சு இன்னைக்கு அந்த பலூன். இந்தி கூட்டணின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த கூட்டணி இருக்கே தவிர வேற எங்கேயுமே அந்த கூட்டணி இல்லை. தமிழ்நாட்டிலையும் அடுத்து 2026 அந்த கூட்டணி தொடருமாங்கிறது எனக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. காங்கிரஸ் இவங்க வச்சிருக்க போறாங்களா, கழட்டி விட போறாங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்து கேள்விக்குறியான விஷயம்தான். ஆக இந்தி கூட்டணி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தோல்வி அடைந்த ஒரு கூட்டணி. இந்தி கூட்டணியில இருந்த எல்லா மாநிலத்திலையும் கூட இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்க தனிச்சு பெரும்பான்மையோட அங்க ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாயிருக்கு. டெல்லியில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி அமைச்சிருக்கோம். தொடர்ந்து அடுத்து தென் மாநிலங்கள்ல நிச்சயமாக அடுத்து ஆந்திர பிரதேஷ் இருக்கு, அதுக்கப்புறம் நம்மளுடைய தெலுங்கானா இருக்கு. ஆந்திர பிரதேஷ் ஏற்கனவே கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அங்க வளர்ந்துகிட்டு இருக்குது. தெலுங்கானால ஒரு மிகப்பெரிய டிராஸ்டிக்கான வளர்ச்சியை நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் கர்நாடகாலையும் கூட திரும்பியும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல். இந்த மாதிரி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஃபேவரா தான் வந்து இன்னைக்கு மக்கள் அலையை வந்து உருவாயிருக்குதே தவிர இந்த மாற்றம் வந்து 2026 கண்கூட நம்மளால பார்க்க முடியும்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி. உங்க நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி.